ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஓ ஸ்கூல் ஹாலிடே இன்னிலேருந்து ஸ்டார்ட், மே செகண்ட்லேருந்து தான்.
ஆமா,
அம்மா இரு ரித்தி. ஸோ மே டென்த்து வந்து ரித்தியோட பர்த்டே வருது. என்ன வாங்க போகிறோம்?
சைக்கிள் வாங்க போறோம்.
ஓகே, லெனிக்கு வந்து அரௌண்ட் வந்து ரெண்டு வயசு முடிஞ்சு மூணு ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் அந்த பிள்ளைக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுத்ததே இல்லை. ஆனால் லெனிக்கு ரொம்ப சைக்கிள்லாம் ரொம்ப இஷ்டம். ஸோ சைக்கிள் தான் வாங்க போகிறோம். ஸோ ரெண்டு பேருக்கும் சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றதுனால ஸோ ஸோ கிளம்பிட்டு இருக்கோம். இருதாங்க இருதாங்க.
போன டைம் நான் சைக்கிளோட காத்து போடல, பிச்சு போட்டேன். இப்போ நான் புத்தி இருக்குதுனால பிச்சியும் போட மாட்டேன்.
ஓ இப்போதான் புத்தியே இருக்கும்.
ரியலா எல்லாத்தையும் பிச்சு போடுறான்.
அது மேல இருக்கிற ஸ்டிக்கர் அந்த என்ன சொல்ல ஹீரோ பிராண்டுன்னு இருக்கும், அதெல்லாம் பிச்சு போட்டா எனக்கே ஒன்றும் புரியல, ஏன் இந்த பிள்ளை பிச்சு போட்டுட்டு இருக்குன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? இப்போ வந்து அவருக்கு புத்தி இருக்கா, ஸோ சைக்கிள் வந்து பிச்சு போடும், அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கான். ஸோ இன்னைக்கு வந்து சைட்டுக்கிட்ட ஒரு முக்கியமான ஐட்டம்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ அது உங்களுக்கு நான் காட்டுறேன். பயங்கரமான வெயில் வெளியே. இப்போ அரௌண்ட் வந்து லெவன் ஓ கிளாக் ஆக போகுது. இருதாங்க. ஆ லெனிஷாக்கு என்ன வாங்க போகிறோம்? சைக்கிள் வாங்க போகிறோமா? ஓகே. ஆ ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறமா வெயில தாங்க முடியல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்லா இருக்கு. ஆ வெயில் தாங்க முடியலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வே என்ன சொல்றது, அவ்வளோ வெயில், வெளியே போக முடியல. சரி போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு காலையில போகிறது. இப்போ அரௌண்ட் வந்து லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ வெளியே போயிட்டு இல்லைன்னா ஈவினிங் பக்கம் தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சைக்கிள்னு சொல்லல, ஒன் ருபி சாக்லேட்டு, அதுக்கப்புறம் கன்னு, அதுக்கப்புறமா இது இருந்தேன்னு வச்சாங்க.
ஏன்னா இல்லை முதல்ல எடுத்ததுமே சொல்லக்கூடாது இல்லையா, அதனால கொஞ்சம் சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன். பட் வந்து அது வந்து எப்படின்னா, ஏன் நான் இப்போவே வாங்கினா ரித்தி பர்த்டே வாங்கி கொடுக்கலாம் தான் பிளான்ல இருந்தேன். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, பசங்களுக்கு வந்து வெயில்னால எங்கேயும் போக முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பசங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம்னா அந்த ஒரு ஸ்கூல் லீவ் வெக்கேஷனை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்றதுனால முன்னாடியே வாங்கி கொடுத்தலாம். லெனிக்கு இப்போ ரித்திக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு லெனிக்கு வாங்கலாம், குழந்தை ஏங்கி போயிடும் அந்த பிள்ளை. ஆல்ரெடி அவளுக்கு சைக்கிள்லாம் ரொம்ப இஷ்டம். ரித்தி விளையாடும் போது ஆல்ரெடி ரெண்டு சைக்கிள் வச்சுருந்தா ரித்தி, அதெல்லாம் விளையாடும் போதே அவளுக்கு வந்து பார்த்து பார்த்து ஏங்குவா போல. ஆனால் வந்து அவளுக்கு ரொம்ப சின்ன பிள்ளை இல்லை, அவளுக்கு எப்படி சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியும்? ஸோ அதனால இப்போ தான் கொஞ்சம் நல்லா நல்ல ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜில் வாங்கி கொடுத்தா நல்லா என்ஜாய் பண்ணுவான்றதுனால ஸோ ரித்திக்கு வாங்கி கொடுக்கும்போது லெனிக்குமே சேர்த்து வாங்கிடலாமே அப்படின்றதுனால அப்படி போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க, நான் உங்களுக்கு ஷாப்லலாம் என்ன சைக்கிள் என்ன மாதிரி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ
ஆமா ஆமா, நான் தான் கேமரா பிடிப்பேன்.
ரித்தி தான் கேமராமேனு. ஓகே,
ஃபர்ஸ்ட் ஸ்கேட்டிங் ரொம்ப சாப்பிட்டு ஆசைப்பட்டேன். ஆனா எங்க அப்பா சொன்னாரு மூக்கு பின்னாடி தேய்ச்சி அதுக்கு சைக்கிள் வாங்கிக்கலாம்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து சைக்கிள் வந்து டெக்லான் தான், டெக்லான் என்னவோ அது ப்ரொனன்சியேஷன் சரியாக சொல்கிறேன்னு எனக்கே தெரியல.
டெக்லாக்
ஆஹா, டெக்லான் டெக்லோ டெக்லான் என்னவோ ஒன்று விடுங்க.
டெட்லாக்
அதில் வந்து டெக்கலான், ஆ அதில் வந்து என்னென்னா நல்லா இருந்தது.
டெக்லாக்.
ஆனால் ரொம்ப ப்ரைஸு. அது ஒரு பிராண்டட் இல்லையா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலுமே வந்து ரொம்ப ப்ரைஸியாக இருந்தது. நம்ம அஃபர்டபுளாக இல்லை. நம்ம வந்து அது சரி எதுக்குன்னா அதை விட்டுட்டோம். ஆனால் வந்து இங்கே கிடைக்கிது ஸ்கேட்டிங் போர்டு ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில். பட் வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். சும்மா ஏதோ வாங்கணுமே வாங்கக்கூடாது. ஐயோ, நான் தூக்கி ஒரு கொண்டை போட்டுட்ருக்கேன், வெயில் சத்தியமாக முடியல வெளியே போக. அதனால தான் நான் வந்து ஸ்கேட்டிங் வாங்கி கொடுக்கல. அது வேண்டாம் அப்படின்றத விட்டுட்டு அவள் ஸ்கேட்டிங் போர்டு கேட்டா, அப்புறம் ஸ்கேட்டிங் ஷூ கேட்டா. அதுவுமே ரொம்ப ப்ரைஸியாக இருந்தது. சரி வேண்டான்னு விட்டுட்டு தான் சரி சைக்கிள் வாங்கலாமே அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க போகலாம், வாங்க போகலாம் ரெண்டு பேரும்.
அதுக்கு முன்னாடி ஒரு
ஃபர்ஸ்ட் நாங்கள் போனது வந்து ச ஒரு ஷாப் போனோம். இது கொஞ்சம் புதுசாக இப்போ ட்ரெண்டில் இருந்தது. சரி போய் பார்க்கலாமேன்னு பார்த்தோம். பார்க்கும்போது ஷோரூம் ரொம்ப பெருசாகவும் இருந்தது, ஃப்ரீயாட்டு பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் நான் கேட்ட ஒரு சைக்கிள் கிடைக்கல. ஆனால் வந்து எனக்கு மற்றது எல்லாமே நல்லா இருந்தது. பார்க்க ஷோரூம்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் ஆட்டு நல்லா இருந்தது. பட் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே செட் ஆகலை. அப்புறம் ரித்தி ஒரு ட்ரையல் பார்த்தாங்க. பார்க்கும்போது பிடிச்சிருந்தது. பட் வந்து கியர் இல்லாத மாதிரி இருந்தது. சரி விசாரிக்கும் போது இல்லை, அது ஸ்டாக் வர வேண்டியது இருக்கு, டூ டேஸ் கழிச்சு வாங்கினாங்க. சரி அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்றதுனால நான் ரித்திக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சைக்கிள் வாங்கி கொடுத்தது இங்கதான். இது ரொம்ப பழைய காலத்து ஷோ ஷோரூம் மாதிரி இருக்காது, ஜஸ்ட் ஒரு ஷாப்பு, ஆனால் ரீசனபிள் ப்ரைஸ்ல பண்ணி கொடுப்பாங்க. சரி அப்படி நாங்கள் போனோம். ஸோ போகும்போது சரி கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி தான். நான் ரெண்டு பேருக்குமே சேமாட்டு இருக்கணும், இல்லை ரெண்டு பேருக்கும் வாங்கக்கூடாத ஒரு மைண்ட் செட்ல தான் போனேன். சரி போய் பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே செட் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வாங்கினேன் ரித்திக்கு. ஆக்சுவலாக இதுக்கு மேலே ஒன்று பெருசு, அது கொஞ்சம் ஹெவி வேர்ஷன் வச்சுட்டு இருந்தாங்க. சரி அது வாங்கிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். பட் ரித்தி வந்து இது கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதோ என்ன தெரியல ரித்திக்கு. சரி அதனால வேண்டாம் அம்மா அப்படின்னா சரி ஓகே அப்படின்றதுனால இது அதை விட கொஞ்சம் ஹைட் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்த கலர் கூட ரொம்ப சூப்பராக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி ப்ளூ வித் ஒரு மாதிரி நல்ல கலர். அது எப்படி பர்பிள் சொல்ல முடியாது, ஜஸ்ட் ப்ளூ நல்ல ஒரு மேட் ஃபினிஷ்ல சூப்பராக இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இதுவும் நல்லா இருந்தது. சரி பசங்களுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, சச்ச கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணணுன்றதுனால தான் எனக்கு மேக்ஸிமம் கேர்ள்ஸ்க்கான சைக்கிள் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, பாஸ்கெட் வச்சு, அது அவ்வளோவா பசங்களுக்கு நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஸோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியேஷன்ல இருக்கணும் அப்படின்றது நான் ரெண்டு பேருக்குமே லெனிக்கும் அதே வேர்ஷன் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம வந்து சைக்கிள் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ ஸ்போர்ட்ஸ் வேரியேஷன் தான் வேணும் அப்படின்றதுனால நான் இது வாங்கினேன். ஆக்சுவலாக இன்னொன்று வாங்கணும்னு நினச்சேன், அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ரித்திக் அந்த அளவுக்கு லைக் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஹைட்டாகவும் இருந்தது, கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. ஒரு வேளை ரித்தியை முடியாமல் போயிடுச்சா என்ன பண்ணுறது? ரித்தி உட்காந்து காட்டுறா.
கால் இந்த அளவுக்கு எட்டினா போதும், நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ஹைட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்போர்ட்ஸ் வெர்ஷன் தான் வேணுன்றதுனால வாங்கினேன். நல்லா அந்த சைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வாங்கினேன். அப்புறம் லெனியோட சைக்கிள் இதுதான். செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. லெனி வந்து ஆக்சுவலாக ஒரே இடத்துல உட்கா நிற்கிறே இருக்காளே தவிர அதை ஓட்டணும்னு நினைக்கிறது இல்லை. ஆக்சுவலாக அவளுக்கு சைக்கிள் வேணும், அவ்வளோதான். மற்றபடி அதை ஓட்டணும். அது க்யூட்டாட்டு ஒரு பாட்டில் எல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி ரித்திக்கு ஒரு பாட்டில் இருக்கு. ரொம்ப ஸ்வீட்டு, நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அமேசான்லாம் செக் பண்ணினேன். பட் அதோட கொஞ்சம் நல்ல ரீசனபிள் ப்ரைஸ்லேயே தான் கிடச்சிது.
அப்படிதான் இப்படி எடுத்து தான் குடிக்கிறது.
ம் ஆமாவா?
இப்படிதான் சொன்னா ஜூஸ் போட்டுக்கலாம், என்ன வேணா போட்டுக்கலாம்.
ம் ரொம்ப நல்லா இருந்தது.
காம்படிஷனுக்குலாம் இருக்கு.
ஒரு மாதிரி இதெல்லாம் இருக்கும் இல்லையா? என்னது இது என்ன சொன்ன மாதிரி பாப்பா என்ன சொன்னார்?
பாருங்க ஜம்ப். இதை வந்து ரன்னிங் எதாவது இப்படி இப்படின்னு பண்ணணுமா, இதெல்லாம் பண்ணணுமா?
இந்த ஜம்ப் பண்ணும் போது வந்து என்ன சொன்னாங்க? ஏய் வேண்டாம், அது இது வந்து டுவெண்ட்டி ஒன் கியர் போல் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஸ்பீடு வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் உக்காடுறேன், உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ரித்தி வா.
ஸோ பைப் லைனுக்காக வந்து கனெக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ என்ன சொல்ல, கீழே வீட்டுக்கு கீழேயே வந்து கனெக்ஷன் ஆகிட்டு ஈஸியாக வந்துடுச்சு. மேலேக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணிட்டு மேலேருந்து கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த பேசேஜ் எல்லாம் இருக்கும், ஸ்டெப் வழியாக போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் கிச்சனில் கொடுத்தாங்க. ஸோ எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது ஒரு வீடுனா, ஒரே நாளில் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. ஸோ எவ்வளோ டிலேன்றீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கு. ஒருத்தர் ஒரு நாள் வருவார், அதுக்கப்புறம் அது சம்திங் ஐட்டம் பத்தாம போகும், அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அப்படி தான் போச்சு. இந்த ஃப்ரேம் வந்து செட் பண்ணிட்டு மேலே வந்து ஃப்ரேம் வைக்க போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டு மழை வருதுன்ட்டு. ஸோ எப்பவுமே அங்கேயே இருப்பேன். இந்த டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்தேன், மழை வருதுன்னு. ஆனால் மழையே காணும். ஸோ இந்த முன்னால வந்து நான் பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சீரியஸ்லேயே ரொம்ப ஒஸ்ட்டாக போணுச்சுன்னா இதுதான். நான் எப்பவுமே வருஷமானா பலாப்பழம் வாங்குவேன். இந்த டைம் என்னன்னா எனக்கு சோதனையா சோதனைக்கு மேலே சோதனையான்னு தெரியல, அதை டேஸ்டே இல்லை. சரி ஓகே அப்படின்றதுனால சிப்ஸ்னா போட்டு வச்சிடலாமே அப்படின்றதுனால அப்படிதான் கட் பண்ண ரொம்ப ஆர்வமா ரொம்ப ஆசையா அது வெயில வெட்ட வெயில போய் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா அவ்வளோ சல்லுன்னு இந்த பழம் அது டேஸ்டே தெரியல. சரி என்னடா இது சோ அப்படி ஆயிடுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கினேன். அது அந்த அளவுக்கு ப்ரைஸியா தான் இருந்தது. இப்பெல்லாம் இதெல்லாம் கேஜ் கணக்கா. இப்போ புதுசாக இந்த வருஷத்துலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து கேஜ் கணக்குலாம் பலாப்பழம். ஃபர்ஸ்டெல்லாம் சோள கணக்கு தான் கொடுப்பாங்க. இவ்வளோ பெரிய பணம் இவ்வளோ ரேட்டு, நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபான்னு கூட. இப்போ வந்து ஒரு கேஜ் கணக்காக ஒன்றுத்துவோம். அது கேட்கும் போது ஷாக்கு, இவ்வளோ எங்கடா போகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, அந்த மாதிரி ட்ரெண்டியாக போகுது. ஸோ இதோட இந்த விளாக் முடிச்சு.